நட்புக்காக ஆர் ரமேஷ் நண்பர்கள் புளியம்பட்டி மாங்குடி மாவீரன் சார்பாக வருக வருக அன்புடன் வரவேற்கிறோம்.
டாஸ்வின் Arimangalam Arimalam choice good right chance.
சரி,
சும்மா
எங்களுக்கு
ஆனால் அவசரம் கொஞ்சம் கொஞ்சம்.
சூர்யா பீஜம் போடுறான்.
அண்ணே பாட்டை விடுறேன்.
மூன்றாம் பரிசளித்த 8000 வாரி வழங்க காத்துக் கொண்டிரும் நட்புக்காக ஆர் ரமேஷ். இப்போட்டியில் முதல் போனஸ் போட நபருக்கு ஆர் ரமேஷ் அவர்கள். ஹலோ. இப்போட்டியில் முதல் போனஸ் போட நபருக்கு 200 சிறப்பு பரிசு வழங்குபவர் ஆர் ரமேஷ் புளியம்பட்டி அவர்கள். முதல் போனஸ் போட நபருக்கு 200 வாரி வழங்குவார்.
போனஸ்.
காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் கடைசி ஆட்டம்.
சொல்லுவான் வரோம்.
தெளிவா.
ஃபோன் ஆஃப் ஆனிச்சு. நான் அங்கே ஃபோன் வந்து இங்கேருந்து கத்துறாங்க வீட்டில்.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, அதே உறுதியானது.
Thenkaniyur third raid do or die.
புள்ளி எடுப்பாரா புள்ளி கொடுப்பாரா பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்போ இதுக்கு முன்னாடி ரைட்டு. இதுதான் போடுங்க.
ஸ்கோர் சொல்றா தம்பி.
ஏய் மைக்கில் சொல்கிறா.
ஹரி.
அரிமளம் 2, தென்கனியூர் 2. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 2-2.
இதனைத் தொடர்ந்து எஸ்கே பிரதர்ஸ் களத்துப்பட்டி அதை எதிர்கொள்ளும் சிவா குட்டி பிரதர்ஸ் பாப்பமங்கலம். சார் ரெடியா இருங்க சார். இந்த ரவுண்ட் முடிஞ்ச உள்ள வந்துருங்க. அரிமளம் 4, தென்கனியூர் 2.
இந்த டீமு ஆடா பாவிகளா.
எங்களுக்கு நான்காம் பரிசு 6000 வழங்குவர் எம் கோவிந்தராஜ் கேம்சிங்கே எஸ் மீனாட்சி சுந்தரம் மாங்குடி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்புடன் வரவேற்கிறோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு 10,000 வழங்கிய
அரிமங்கலம் 9 வெற்றி புள்ளிகளையும் தென்கனியூர் 3 வெற்றி புள்ளி 6 வெற்றி புள்ளி முன்னிலையில் அரிமங்கலம்.
அடிச்சான்டாப்பா அவன். என்னை வீட்டில் பார்க்கணும் கேக்குதா?
எங்களுக்கு சிறப்பு பரிசு 10,000 வழங்கிய சுப ரங்கசாமி அதிமுக ஒன்றிய இளைஞர் அணி செயலாளர் ஏ மணி சேர்வை மாங்குடி அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்புடன் வரவேற்கிறோம். 2000 நன்கொடை வழங்கிய
Off time coach.
C சோலை சேர்வை மாங்குடி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்புடன் வரவேற்கிறோம்.
ஆ ஸ்கோர் சொல்ல மாட்றாங்க. அதான் 3-9. சைகை தான் பண்ண முடியும், கத்த முடியாது இங்கேருந்து.
ஸ்கோர் சொல்லணுமா?
ஆ
அரிமளம் 9.
ஏய் அஜித்துக்கு டவுட் ஆனா போட்டிருக்கு.
ஏ கரெக்டு தான். ஒரு ஆல் அவுட்டு,
ஆ
ஒரு ஆல் அவுட், ஆல் அவுட்டு. அடுத்து
எங்களுக்கு முத்தான முதல் பரிசு 15,000 வழங்கிய சி ராமச்சந்திரன்.
அரிமளம் 9 வெற்றி புள்ளியிலும் தென்கனியூர் 3 வெற்றி புள்ளியிலும் 6 வெற்றி புள்ளி முன்னிலை அரிமளம்.
முத்தான முதல் பரிசு 15,000 வழங்கிய சி ராமச்சந்திரன், முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மாங்குடி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்புடன் வரவேற்கிறோம். வருடந்தோறும் எங்களுக்கு பரிசு வழங்கி
காடு வலிக்குதுடா.
நன்கொடை 2000 வழங்கிய சி சோலை சேர்வை மாங்குடி அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்புடன் வரவேற்கிறோம்.
அரிமளம் 12 வெற்றி புள்ளிகளையும் தென்கனியூர் 4 வெற்றி புள்ளிகளும் தேவர் ஆஃப் அரிமளம்.
இது காடு இது காடு
போட்டாச்சு ப்ரோ.
போட்டாச்சு.
இங்கிட்டு 6-12.
பார்க்கலன்னா
அரிமளம்
ஏய்
12 வெற்றி புள்ளிகளையும்
கால் வலிக்கு சொல்றேன், அதில் தூக்கி கால் வைக்கிறீங்க ரெண்டு பேரும். சரி வரேன். எனக்கு காடு இது காடு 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 தூக்கு வெளில எடு.
தென்கனியூர் 6 வெற்றி புள்ளிகள்.
எதுடா எதுடா?
ஏய் பொறுமையா
ஆ போதுமாடா.
கடைசி 5 நிமிடம். இதனைத் தொடர்ந்து
ஆட்டமுடைய கடைசி 5 நிமிடம்.
கால் அப்படியே வலிக்குதா? 3 3 உனக்கு ரைட்டு.
என்னடா ரைட் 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 out.
இதனைத் தொடர்ந்து
அது ஸ்கோர் சொல்லு.
எஸ்கே பிரதர்ஸ் களத்துப்பட்டி குட்டி சிவா நண்பர்கள் பாப்பாங்குளம். சார் ரெடியா இருங்க சார், இந்த ரவுண்டு முடிய போகுது. ரவுண்டு முடிச்சா உள்ள வந்துருங்க. கடைசி 4 நிமிடம்.
அதான் ஐயப்பா இருப்பாப்புல, ஐயப்பன் நண்பர்கள் மாங்குடி, கர்மா தம்பிகள், கர்மா தம்பிகள் மாங்குடி.
Third right over right.
Score சொல்லுங்க இது.
அரிமளம் 16 வெற்றி புள்ளிகளையும் தென்கனியூர் 6 வெற்றி புள்ளி 10 வெற்றி புள்ளி முன்னிலையில் அரிமளம்.
அவன் அப்படியே வந்ததே உள்ள வந்துட்டான்.
ஆட்டப்படியே கடைசி 2 நிமிடம். களத்துப்பட்டி பாப்பாங்குளம் சார் ரெடியா இருங்க சார், இந்த ரவுண்டு முடிஞ்சிருச்சு, நீங்க உள்ள வரலாம். கடைசி 1 நிமிடம் சார். மேட்ச் முடிஞ்சு சார், உள்ள வாங்க. பாப்பாங்குளம் களத்துப்பட்டி மேட்ச் முடிஞ்சுனே.
தற்பொழுது ஆடிய ஆட்டத்தில் வெற்றி சூடிய அரிமளம்.
அரிமளம்.